ஓவியாவுடைய ஹேர் ஸ்டைல் ஏன் மாறுச்சுன்னு பல தகவல்கள் சமூக வலைத்தளங்களில் பரவுச்சு. அதில் முதல் காரணம் அவங்க டிப்ரெஷனை குறைக்க கப்பிங் தெரப்பி எடுத்துக்கிட்டது தான்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வெளியிட்டுள்ள புகைப்படத்தில் அவங்களோட இடது காதுக்கு மேலே கப்பிங் தெரப்பி எடுத்துக்கிட்டதுக்கு அடையாளமாக சிகப்பு கலரில் ஒரு மார்க்கும் இருக்குது. அதை மறைக்க தான் அவங்க ஹேர் ஸ்டைல் மாற்றினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, அவங்க ஹேர் ஸ்டைல் மாற்றினதுக்கு காரணம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஹாலிவுட் ஹீரோயின் தான்னு சொல்கிறாங்க. அவங்க பேர் நட்டாலே டொர்மர். அவங்கள பார்த்து தான் ஓவியா தன்னோட ஹேர் ஸ்டைலையே மாற்றிக்கிட்டாங்க. இந்த ஹேர் ஸ்டைலை டிசைன் பண்ணது ஓவியாவோட ஹேர் டிசைனர் அனிஷ் தான். அவர் வேற யாரும் இல்லைங்க, அந்த ஃபோட்டோவில் ஓவியா கூட நின்று செல்ஃபி எடுக்கிறாரே அவர் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹேர் ஸ்டைல் பண்ணுறதுக்கு 75,000 வாங்கணுமா. ஓவியா பிக் பாஸில் ஃபேமஸ் ஆகிட்டதால் 50,000 தான் வாங்கினாராம். இப்போ ஓவியாவால் அவரும் ஃபேமஸ் ஆயிட்டாரு. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.